நான் உங்ககிட்ட ஒண்ணு ரொம்ப நாளா கேட்கணும்னு இருக்கம்மா.
என்னதுடா?
அம்மா, நானும் பார்த்துட்டே இருக்கேன். நீங்க அப்பா கிட்ட இன்னைக்கு என்ன பிளான், இன்னைக்கு எங்க இங்க போறோம், இன்னைக்கு என்ன பிளான், இன்னைக்கு எங்க இங்க போறோம், எப்ப சாட்டர்டே சண்டே வருதோ இன்னைக்கு எங்க போறோம், இன்னைக்கு இன்னைக்கு என்ன பிளான் அப்படி சொல்லிட்டே இருக்கீங்க.
டேய், அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதாண்டா கேக்குறேன்.
அம்மா, வீட்லயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம்லம்மா.
டேய், வீட்லயே அப்புறம் நான் உங்களுக்காக தான்டா கேக்குறேன்.
அம்மா, எப்பவுமே வெளியே போயிட்டு இருந்தா காசு செலவாயிட்டே இருக்குமா. அம்மா, காசு இருக்கா இல்லையான்னு யோசிட்டே யோசிட்டு தான் போகணும். ஏதாச்சும் ஒரு நாள் போனாதாம்மா ஓகே. எல்லா நாளும் போனா எங்க காசு செலவாயிட்டே தான் இருக்கும். சமைக்கிறதுக்கு பருப்பு இதெல்லாம் வாங்கணும்ல, அப்ப சமைக்கிறதுக்கு எதுவும் இருக்காதுல்ல. அப்ப என்னன்னா நம்ம பண்றது? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
நீ சொல்றது கரெக்ட் தான். இனிமே நான் எல்லா வாரமும் கேட்க மாட்டேன். Monthly one week or two weeks மட்டும் கேக்குறேன்.
ம் நோ, ஒன் ஒன்லி ஒன்னே ஒன்னு வாட்டி தான், ரெண்டு வாட்டிலாம் கிடையாது.
ஓகே? ஒன்லி. என்னடா நீ இவ்ளோ சிக்கனமா இருக்க உங்க அப்பாக்கு? சரி ஓகே, ஒரே ஒரு வாட்டி மட்டும் கேக்குறேன். ஓகே?
ம்.
Download ShareChat.